வணக்கம் MR Tamil videos நேயர்களே, இன்னைக்கு நாம் பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்மார்ட் ரேஷன் கார்டை ஆன்லைனில் எப்படி டவுன்லோட் செய்வது மற்றும் சேவ் பண்ணுவது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம். மேலும் யூடியூப் சேனல் வரலாற்றில் முதல் முறையாக வாழும் சித்தரின் வாழ்க்கை வரலாறு நமது சேனலில் எக்ஸ்க்ளூசிவாக இன்னும் சில மாதங்களில் ஒளிபரப்பாக உள்ளது. அவர் யார் என்பதை அடுத்தடுத்த வீடியோவில் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை இன்றே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நீங்கள் முதலில் tnpds.gov.in அப்படிங்கிற பேஜை வந்து ஓப்பன் பண்ணிக்கங்க. அந்த பேஜ் ஓப்பன் ஆனதும் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா சிட்டிசன் லாகின் அல்லது பயனாளர் நுழைவு அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அடுத்த பேஜில் வந்து ஒரு பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். அந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்மார்ட் கார்டில் பதிவு செய்யப்பட்ட மொபைல் நம்பரை வந்து என்ட்ரி பண்ணிக்கங்க. அந்த மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ணோன்னே ஒரு ஓடிபி வந்து உங்கள் மொபைல் நம்பருக்கு வந்து ரிசீவ் ஆகும். அந்த ஓடிபி நம்பரை வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணோன்னே அடுத்ததாக ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா my profile, reprint smart card அல்லது நகல் மின்னணு குடும்ப அட்டை அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் நகல் மின்னணு குடும்ப அட்டை அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ஸ்மார்ட் கார்டை வந்து நீங்கள் ஈஸியாக பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். அதே போல் சென்டரில் கீழே பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் கார்டு PDF download, மின்னணு குடும்ப கோப்பு பதிவிறக்கம் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஈஸியாக உங்கள் மொபைல் நம்பரை வந்து நீங்கள் ஈஸியாக சேவ் பண்ணி வச்சுக்கிட்டலாம். சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் ஈஸியாக எங்கே தேவைப்படுதோ அங்கே வந்து நீங்கள் ஈஸியாக காமிச்சிக்கலாம். என்ன நேயர்களே, வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நமது சேனலோட டெலிகிராம் லிங்க் கொடுத்துருப்போம், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு புது வீடியோவில் ஒரு புதுவிதமான தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்க வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் யூடியூப் சுமன். வணக்கம் நேயர்களே.